Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் TET TRB தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு காலி பணியிடங்கள் குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ டிஆர்பி சைட்லேருந்து டெட் ஆகட்டும் டிஆர்பி ஆகட்டும் எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி போட்டித் தேர்வுகள் நடத்துவது தொடர்பாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேராசிரியர்களுக்கான ஆசிரியர் பணி அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் தான் இது. தொடர்பாக டிஆர்பியோடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் என்ன அப்டேட்டுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த update. Tamil Nadu government teachers recruitment board direct recruitment associate professor, assistant professor and assistant professor for law government law காலேஜஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோடு, டோட்டல் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 132 வேக்கன்சி இருக்குது. இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபுல் வேக்கன்சி 2 இருக்குது, பேக்லாக் வேகன்சி 35 இருக்குது, கரண்ட் வேகன்சி வந்து 95 அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன எலிஜிபிள்னு சொல்லி எல்லாமே டீட்டெயிலாக இருக்குது. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் 24ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. Date of commencement receiving application வந்து பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி. Last date submission filled in application through the online mode only பிப்ரவரி 3ஆம் தேதி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Date of examination OMR based tentative அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எப்போனா 11/5/2025 அப்படின்னு. இதில் ஷார்ட் வேக்கன்சி எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. கிரிமினல் லா இருக்குது, லேபர் லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து டிஆர்பிட்டேருந்து நமக்கு டெட்டு, பிஜிடிஆர்பி ரிலேட்டடாக எக்ஸாம் அப்டேட்லாம் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் English, sociology, political science, economics, community கொடுத்துருக்காங்க. வேகன்ஸு அதே மாதிரி total current vacancy, business law, criminal law, property law, labour law, administrative law, constitutional law, international law, environmental law எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ப்ளஸ் சிலபஸும் இதோட அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து டிஆர்பிட்டேருந்து நமக்கு நிறைய போட்டி தேர்வு ரிலேட்டாக அப்டேட் வரப்போகுது. கண்டிப்பாக டெட் டிஆர்பி ரிலேட்டாகவும் அப்டேட் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ் பண்ணுற ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா rules and reservation, vertical reservation எல்லாமே டீட்டெயிலாக இருக்குது. வெப்சைட்டில் இந்த பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. இது டவுன்லோட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலில் டெட் டிஆர்பி ரிலேட்டாக அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். Thank you.